நீங்கள் எல்லாம் கமெண்டில் எனக்கு ஆறுதல் சொன்னீங்க. எனக்கு கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்குங்க. ஆனால் அவன் இன்னும் அந்த ரூம் விட்டு வெளியே வரல. அவனை எப்படியாவது வெளியே வந்து பழையபடி நல்ல நிலைமை கொண்டு வரணும். நான் ஒரு ஐடியா வச்சுருக்கேங்க. எனக்கு அதை தவிர வேறு வழி தெரியல.
வா.
டேய்,
ஏம்மா?
எனக்கு காசு கொடுறா,
எதுக்கு?
நான் பஸ்ஸுக்கு போகிறேன்.
பஸ்ஸுக்கா?
ஆ,
பஸ் ஸ்டாப் இங்கிருந்து 1 கிலோமீட்டர் வரும். எங்க போகணும்னு சொல்லு, நானே கூப்பிட்டு போய் விடுறேன்.
நீ ஒன்றும் கூட்டிகிட்டு போக வேண்டாம், எனக்கு காசு மட்டும் கூட, நான் போகிறேன் பஸ்ஸுக்கு.
எங்க போறேன்?
நான் எங்கேயோ போகிறேன்டா.
இப்பதான் ஒரு ஆள் வெளியே போய் 5 நாள் எனக்கு அதுவே தலைவலி முடியல. இப்ப நீயே ஏம்மா நீ உயிரை வாங்குற நீ?
இப்போ என்னடா, நீ போய் ரூம்குள்ளே உட்காந்துக்கிற, நானும் அந்த ரூமில் மாற்றி இந்த ரூமில் மாற்றி வெளியே மாற்றி உட்காந்து எனக்கு கடைஞ்சு போயிடுச்சு. நீ ரூம் விட்டு வெளியவும் வர மாட்டேங்கிற. நான் என்ன பண்ணுறது ஒருத்தி? நான் தன்னந்தனியாக உட்காந்துட்டே இருக்கணுமா? எனக்கு மண்டையெல்லாம் வலிக்குது எனக்கு. அவங்க உங்கள் அப்பா நம்ம வேண்டாம்னா அவங்க போயிட்டாங்க. போனவங்க போகட்டும். இப்போ பார் டாமி பார், அவனும் தனியாக இருக்கிறான். அவனுக்கு மட்டும் ஏக்கம் இருக்காதா? அவனும் நீ கவனிக்கிற. நீ ஒருத்தன் தானே வீட்டில் இருக்கிறவன். நீ தான் கொஞ்சம் ரிலீஃப் ஆகி எங்கள் ரெண்டு பேரும் நீங்கள் தான் கவனிக்கணும். அதை விட்டு நீ என்ன நேரம் பாரு வீட்டுக்குள்ளேயே இருந்தீங்கன்னா நான் எப்படி இருக்கிறது சொல்லு. நீ எனக்கு காசு கொடு, நான் போகிறேன்.
ஓ, எனக்கு என்ன பண்ண சொல்ற?
நீ அந்த ரூம் விட்டு வெளி வா. வெளியே வந்து பார் டாமி கூட விளையாடி எங்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இந்த தோட்டத்தை எல்லாம் கவனி.
ஏம்மா நீ எனக்கு அதுல இருந்து என்ன முடியலம்மா.
முடியலன்னு ஏன் சொல்கிற? முன்னே வெளியே வந்து தான் நம்ம வாழ்க்கையை நாம தானே கவனிக்கணும். இது வரைக்கும் யாராவது கேட்டாங்களா, ஏ உங்கள் அண்ணங்காரன் ஏதாவது என்ன ஆச்சு ஏதாச்சும்மான்னு ஏதாவது ஃபோன் பண்ணி கேட்டானா? நானும் உங்கள் அவனும் கேட்குறேன். நானும் உங்கள் அப்பாவுக்கு இந்த 2-3 நாளாக ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்க்குறேன். சரி நான் ஏதாவது ஒரு ரிப்ளை பண்ணுதா? ஒன்றும் பண்ண மாட்டேங்குது. நான் என்னதான் பண்ண சொல்கிறேன்?
சரி, இப்ப நான் என்ன பண்ணுங்கிற?
நீ வெளி வா. வெளியே வந்து எங்களோட சகஜமாக எப்பவும் போல் இரு. நம்ம இந்த 4 நாளாக 5 நாள் ஆச்சு என்ன வீட்டில் செஞ்சுருக்கிறோம்? ஒன்றும் செய்யல. இந்த ரசம் வச்சே தான் சாப்பிட்ருக்குறோம். வேறு வேறு எதுவுமே என்னால் செய்ய முடியல. செஞ்சாலும் நீயும் ஒன்றும் சாப்பிட மாட்டேங்கிற. அந்த பையனும் பாவம், அந்த பையனுக்கு நம்ம ஒன்றுமே செய்யல. அவன் வெறும் தயிர் சோறே தின்னுட்டு இருக்கிறான். போய் ஏதாவது நான்வெஜ்ஜாவது வாங்கிட்டு வா, உனக்கு பிடிச்சி பார்த்துட்டு நானும் கூட வரேன் வா. ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் போகணுமில்ல, போயிட்டு வந்தவாது கொஞ்சம் மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். அவனும் பாவம் பொக்குன்னு உட்காந்துருக்கிறான்.
அம்மா நான்வெஜ் திங்கிற நிலைமையிலேயா இருக்கிறேன்.
இல்லை சாமி, நம்ம இந்த நான்வெஜ் தின்னா வெறும் ரசம் சோறே தின்னே தானே சலிச்சோம். 5 நாளாக நான் எது குழம்பு ரசம் ஒன்றும் செய்யலை.
சரி, இப்ப எனக்கு இது புரியுது.
நான்
வெளியே போனாவாது கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகுன்ட்டு.
மைண்டு ரிலாக்ஸாக நான் அதுக்காக தான் சொல்கிறேன். நானும் என்னென்னமோ செஞ்சு பார்க்க என்னால் முடியல சாமி. லைவ் வந்து 5 நாள் ஆச்சு. அந்த லைவ் வர ஒரு மணி நேரம் தான் நான் கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருப்பேன். ஏதோ அவங்களோட கொஞ்சம் பேசிகிட்டு இருந்தாலாவது நான் கொஞ்சம் நல்லா இருப்பேன். இல்லை உனக்கே தெரியும், டிவியும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஏ இல்லைங்க, புரியுதுமா. லைவ் வந்தோம்னா மறுபடியும் இதே எதை மறக்கணும்னு நினைக்கிறோமோ அதை பத்தியே திருப்பி திருப்பி கேட்டிருப்பாங்கம்மா.
அது கேட்டாங்க அதுக்கு பதில் சொல்லாத, வேற ஏதாவது கேட்டாங்கன்னா அதுக்கு நீ பதில் சொல்லு. அதுக்காக நம்ம எத்தனை நாளாக இருந்தாலும் அது கேட்கத்தான் செய்வாங்க. முடிஞ்சால் உனக்கு அதுக்கு தகுந்த மாதிரி முடிஞ்சால் பதில் சொல்லு, இல்லைன்னா அது அந்த இதையே அவாய்ட் பண்ணிக்க. இங்க பாரு, இதுதான் சொல்கிற கடைசியாக. எங்கள் ரெண்டு பேத்துக்கு நீ ஒருத்தந்தான் இருக்கிற. இது எல்லாம் விட்டுட்டு இந்த நார்மல் வாழ்க்கைக்கு வா. எங்களோட நிம்மதியாக சந்தோஷமாக இரு. இதுக்கு மேலே மறுபடியும் மறுபடியும் நான் சொல்லிட்டு இருக்க மாட்டேன். ஆமாம், தெரிஞ்சுக்கோ.